செய்திகள் தொடர்கின்றன. திருவாரூர் அருகே யூடியூபில் பறையிசை வீடியோவை பார்த்து ரசித்த நான்காம் வகுப்பு மாணவன் கால்களில் சலங்கை கட்டிக்கொண்டு நடனமாடியபடியே பறையிசை வாசித்து அசர வைத்துள்ளார். சிறுவன் ஆர்வத்திற்கு பெற்றோரும் பச்சை கொடி காட்ட பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
தமிழர்களின் ஆதி இசையே பறைதான். அப்படிப்பட்ட பறை இசையை அழிவின் விளிம்பிலிருந்து காப்பாற்றுவதே என் லட்சியம் என தனது பிஞ்சு கைகளால் பறையிசைத்துக் கொண்டே காலில் சலங்கை கட்டி நடனமாடி மெய் சிலிர்க்க வைத்துள்ளார் இந்த சிறுவன். திருவாரூர் மாவட்டம் Mannargudi கீழ்மேல் ஆறாம் தெருவில் வசித்து வருபவர் ரத்தின சபாபதி. இவரது மகன் அரவிந்த் சங்கர் கொரோனா காலகட்டத்தில் ஈரோட்டைச் சேர்ந்த பறையிசை கலைஞரான சவுண்டுமணி என்பவரின் யூடியூப் சேனலை பார்த்து பறையிசையில் மூழ்கினார். மாணவர்கள் தேர்வு எழுத பயன்படுத்தப்படும் பரீட்சை அட்டையில் பறையிசையை தட்டி ரசித்த சிறுவன், படிப்பு ஒருபுறம் இருக்கட்டும், பறையிசையும் ஒருபுறம் கற்றுக்கொள்கிறேன் என தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளான் சிறுவன் அரவிந்த் சங்கர். அதற்கு முதலில் யோசித்த தாய் பிரபா தனது தம்பியும் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நடித்துள்ள டோரா படத்தின் இயக்குனருமான தாஸ் ராமசாமியிடம் மகனின் விருப்பம் குறித்து கூறியுள்ளார். அந்த தாஸ் ராமசாமி அவனுக்கு பிடித்த கலையை கற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை என கூறி தானே ஒரு பறை இசை கருவியை வாங்கி கொரியரில் அனுப்பி வைத்துள்ளார். இதேபோல் சிறுவனின் பறை இசை ஆர்வத்தை அறிந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினர் கடந்த மே மாதம் பந்தலடியில் நடைபெற்ற கலை இலக்கிய விழாவில் சிறுவனை மேடையேற வைத்து பெருமைப்படுத்தினர். இதையடுத்து விழாவிற்கு வந்திருந்த ஒருவர் தஞ்சை பறையிசை கலைஞரான ஜெயக்குமாரிடம் பறையிசையை முறையாக கற்றுக்கொள்ளுமாறு ஆலோசனை கூற, அதன்படி ஜெயக்குமாரின் பறையிசை பயிற்சியில் சேர்த்து விட்டுள்ளார் தந்தை ரத்தின சபாபதி.
தற்போது ஏழு அடவு வரை பயின்று சிறப்பாக பறையிசையில் பட்டையை கிளப்பும் சிறுவன் கால்களில் சலங்கை, கையில் பறையிசை கருவி, நீண்ட தட்டையான ஒரு மூங்கில் குச்சியும் குட்டையான பருத்த மற்றொரு மூங்கில் குச்சியும் வைத்துக் கொண்டு நடனமாடிக்கொண்டே பறையிசை வாசிக்கும் போது அவன் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி வெளிப்படுகிறது. பலர் பறையிசையில் ஆர்வம் காட்டுவதில்லை. ஆனால் அழிவின் விளிம்பில் உள்ள பறையிசையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதே எனது கனவு என கூறும் சிறுவனுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.